Hi friends, welcome to our channel. Today வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நூடுல்ஸை வந்து வேக வச்சு அதை வடிகட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பீன்ஸ் வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கேரட் வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வெங்காயம் வந்து பொடி, இந்த தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் பூண்டை வந்து பொடி பொடியாக வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பச்சை கடலை வந்து நான் வந்து கொஞ்சம் வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் இன்னும் வந்து நூடுல்ஸ் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இப்போ வந்து லைட்டாக இந்த எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வதக்கி வந்து நம்ம வந்து இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கேரட்டு, வெங்காயம், அப்புறம் பூண்டு, இஞ்சி, பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வந்து வதக்குனது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளியை போட்டு வதக்கணும். தக்காளி வதங்கினதும் தேவையான மசாலா, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா வந்து ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து அது கூட வந்து அதில் இருக்கிற வந்து சாட் மசாலாவை வந்து ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி அப்புறம் வந்து வடிகட்டி வச்சு நூடுல்ஸை வந்து போட்டு கிண்டினா வந்து சூப்பரான வந்து நூடுல்ஸ் வந்து வெஜிடபிள் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெஜிடபிள் நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். சூப்பராக வந்து இப்போ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது வந்து சூப்பராக வந்து நூடுல்ஸ் வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவில் வந்து நல்லா வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் வெயிலாக எப்படி மழை பெய்யுதான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து லஞ்சுக்கு நான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண தயாராகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் அவியல் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் வெஜிடபிள் அரிஞ்சு அதை வந்து நான் வந்து வேக வச்சு இந்த தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் வெஜிடபிள்ஸை. அப்புறம் வந்து போட்டு வந்து சூப்பராக வந்து அவியல் வந்து பண்ணியாச்சு. அப்புறம் வந்து தேவையான காய்கறிகளெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இந்த ஆஃப்டர்நூனுக்கு வந்து இப்போ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து கொஞ்சம் வந்து ஜிப்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பராக வந்து தக்காளி போடாத வந்து ஒரு புளி ரசம் வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி எங்கள் வீட்டில் வந்து தக்காளி ரசம் இல்லாட்ட வந்து புளி ரசம் வந்து ஏதாவது மாறி மாறி வைப்போம். ரெகுலராக வந்து இது இருக்கும்.
நீங்கள் வந்து எப்படி இப்படி ரசம் வைப்பீங்களா, வேறு கூட்டு வைப்பீங்களான்னு வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அவியல் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவியல் வந்து இந்த கலரில் இருக்கிறது, கொஞ்சம் மஞ்சள் பொடி கம்மியானதுனால இப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வந்து கட்டியாக வைக்க தான் பிடிக்கும், தண்ணியாக வைக்கிறது பிடிக்காது. அதனால தான் ரசம் ஏதாவது வைக்கிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் சேனலை பார்க்கறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.